பா.ஜ.க. அரசு தன் வெற்று வாக்குறுதிகளால் இந்திய இளைஞர்களை ஏமாற்றிவிட்டது. 2025 மே மாதத்திற்குள் 5.6% வந்து வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துவிட்டது. இது ஏப்ரலில் 5.1% இருந்தது. இது 45 ஆண்டுகளில் அதன் உச்சத்தை எட்டியுள்ளது. இந்தியாவில் வேலையில்லாமல் இருப்பவர்களில் 83% இளைஞர்கள். இவர்களில் வேலையில்லாமல் இருப்பதாலும் விரக்தியாலும் 1 மணி நேரத்துக்கு ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நரேந்திர மோடியின் வெற்று வாக்குறுதிகள் வெறும் தேர்தல் கோஷங்களாக மாறிவிட்டன. இவை வெறும் வாக்குகளைப் பெற கூறப்படும் பொய்கள் மட்டுமே. இது இளைஞர்களை நிதி நெருக்கடியில் ஆழ்த்தி, கடனில் மூழ்கடித்து, அண்டிப் பிழைப்பவர்களாக மாற்றுகிறது. 11 ஆண்டுகளாக இந்த அரசு வெறும் கோடீஸ்வரர்களுக்கு மட்டுமே சலுகை அளித்து, இளம் சமுதாயத்தினரை நிரந்தரமான துயரத்தில் தவிக்கவிட்டு அவர்களை கைவிட்டு வருகிறது. மோடிஜி, இந்த வெற்று வாக்குறுதிகளுக்கு ஒரு முடிவு கட்டுங்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாட்டுக்கு பதில் கூற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.